ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வாழை புட்டு தான் இன்றைக்கி செய்ய போகிறோம். அதுக்கு இந்த மீன் தான் எடுத்திருக்கோம். இதை நல்லா க்ளீன் பண்ணி எடுத்துக்கலாமா? க்ளீன் பண்ணி எடுத்ததுக்கப்புறம் அதை இப்படி தான் கட் பண்ணி எடுத்துக்கணும். ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக மஞ்சள், உப்பு, தண்ணி இதெல்லாம் ஊற்றி கொஞ்ச நேரம் வேக வச்சுட்டு, வேகினதுக்கப்புறம் எடுத்து ஆற வச்சு அதை அதில் இருக்க முள்ளெல்லாம் நீக்கி எடுக்கணும். அந்த முள்ளை எடுக்கிறதுக்கே ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஆகிட்டு ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து இந்த முள்ளெல்லாம் இப்படி நீக்கி எடுத்ததுக்கப்புறம் நம்ம ஒரு கடாயை தூக்கி அடுப்பில் வச்சுட்டு, கடாய் லைட்டாக சூடானதுக்கப்புறம் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி, இதுக்கு தேவையானது வந்து சின்ன வெங்காயம் தான். அது நிறையா சேர்த்துக்கணும். அதையும் சேர்த்து கொஞ்சம் பொன்னிறமாக வந்ததுக்கப்புறம் கருவேப்பிலை அதையும் கிண்டி விட்டுட்டு நம்ம உருத்தி வச்சுருக்க மீனையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கணும். அதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கணும். ஏன்னா ஏற்கனவே நம்ம மீனில் உப்பு சேர்த்துருக்கோம். அதில் கொஞ்சமாக உப்பு சேர்த்துட்டு அதுக்கு தேவையான மசாலா, தேங்காய், சின்ன சீரகம், மிளகா, மஞ்சத்தூள் இதெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் அதை நல்லா கிண்டி மூடி வச்சுக்கணும். ஒரு 5லேருந்து ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் வேக விட்டுட்டு நமக்கு ரெடி ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ் மீன்.